மக்களே வாங்க, நம்ம இன்னைக்கு இங்கே பாருங்க, ரக ரகமாக கலர் கலராக அடுக்கி வச்சுருக்காங்க. இவ்வளோ வண்ண வண்ணமாக இருக்குது பாருங்களேன். இது எல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருப்பீங்க, பஞ்சு மிட்டாய்ங்க. பஞ்சு மிட்டாய் செய்யறதுக்கு எவ்வளோ அழகாக மிஷின் வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாமே ஆட்டோமேட்டிக்கு. நீங்கள் 50 ரூபா இல்லை 100 ரூபா காசு போட்டிங்கன்னா இந்த தானே 100 என்டிடி பாருங்கள். நம்ம இன்னொரு இடத்தாண்ட பார்த்தோம் 50 என்டிடிக்கே போட்டோம் மாதிரி எனக்கு ஞாபகம். ஆனால் இந்த இடத்தாண்ட வந்து 100 என்டிடிக்கு காசை போட சொல்கிறாங்க. இல்லைன்னா கார்டு யூஸ் பண்ணி பே பண்ணிட்டீங்கன்னா நம்ம வந்து இந்த இடத்தாண்ட பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஸ்டெப் 1, ஸ்டெப் 2, ஸ்டெப் 3, ஸ்டெப் 4ன்னு கொடுத்துருக்காங்க. காசை போட்டு எந்த கலரில் வேணும் எந்த டிசைனில் வேணும்னு அழுத்துனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே பண்ணி நம்ம கையில் கொடுத்துட்டு எடுத்துகிட்டு வந்து அவ்வளோ சிம்பிளான இன்ஸ்ட்ருமெண்ட்டு. இங்கே பாருங்க. அதுக்கப்புறம் இது வந்து ஆரஞ்சு ஜூஸு ஃப்ரெஷ்ஷாக நம்ம ஜூஸ் வெண்டிங் மிஷின்லாம் நம்ம பார்த்துருப்போம். நம்ம 10 ரூபா இல்லைனா 20 ரூபா போட்டோம்னா உள்ள பாட்டில் வந்து விழுவோம். ஆனால் இந்த இடத்துல ஃப்ரெஷ்ஷாகவே பண்ணி தராங்க பாருங்கள். நம்ம காசை போட்டோம்னா 50 என்டிடி நினைக்கிறேன். இது வந்து ஆரஞ்சை அழகாக ஸ்லைஸ் பண்ணி அப்படியே புழிஞ்சு நம்ம கண் முன்னாடியே எல்லாமே பண்ணுதுங்க பாருங்கள். 50 தான் போட்டிருக்காங்க. சூப்பரில் ஃப்ரெஷ்ஷான ஜூஸு. நம்ம கடையில் போயிட்டு வெறும் கோக்கு பெப்சின்னு இந்த மாதிரி குடிக்கிறதுக்கு அழகாக வெயில் காலத்துக்கு சம்மருக்கு எவ்வளோ இதமாக அழகாக இருந்துச்சுன்னா ஃப்ரெஷ்ஷாக திதமாக குடிக்கலாம் சூப்பராக. அதனால் வந்து இது எனக்கு ரொம்ப ஆச்சரியம் அளிக்கக்கூடிய விஷயமா இருந்தது இங்கே தைவானில். அதனால் உங்களுக்கு காட்டலாம் தான் இந்த வீடியோ உங்களுக்கு. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஷாம்புலாம் இருக்குது பாருங்கள். அதுக்கு ஒரு மிஷின் வச்சுருக்காங்க. ஷாம்பு பாட்டிலாம் வாங்கி வாங்கி தண்டமாக அவ்வளோ பிளாஸ்டிக்கை வந்து பொல்யூட் பண்ணுறோம். அந்த வந்து பொல்யூஷனை வந்து கண்ட்ரோல் பண்ணுன்றதுக்காக இங்கே பாருங்கள் இந்த மாரி ஒரு டிசைனு. நீங்கள் வீட்டில் இருந்தே ஒரு இது எடுத்துகிட்டு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதை வந்து நம்ம ரீஃபில் பண்ணிக்கிற மாரி. நம்ம இப்போ வாட்டர் கேனெல்லாம் தண்ணி போயிட்டு ரீஃபில் பண்ணிக்கிறோம்ல, காசை போட்டு ஒரு சில இடத்துலலாம் பியூரிஃபைடு வாட்டர்னு இந்த மாதிரி டோக்கன் போட்டு காசை இது பண்ணிக்கிறாங்க பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் இப்போ நம்ம சின்ன வயசுலாம் 90s கிட்ஸ்லாம் பால் வாங்குறதுக்கு போவோம் பாருங்கள். சின்ன வயசுலாம் நல்லா ஞாபகம் இருக்குது எனக்குலாம். அந்த மாரி வந்து லைனில் நின்று வாங்குவோம். ஆவின் பூத்துலாம் இருக்கும். அதில் போயிட்டு நம்ம காசை போட்டு அதில் அழகாக வந்து டேப்லேயே கலெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே கான்செப்ட் தான் இங்கே. ஆனால் இந்த மாதிரி நல்லா டிஜிட்டலைஸ் பண்ணி நல்லா சூப்பராக மிஷின் மாதிரியே ரெடி பண்ணி அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறாங்க பாருங்கள். எந்த அளவுக்கு முன்னேறி போய்கிட்டு இருக்காங்கல்ல. அதனால் இந்த ஊரில், அதாவது தைவானில் இவ்வளவும் நடந்துக்கிட்டு இருக்குது. இது நம்ம நியூ தைப்பி சிட்டின்ற ஒரு சிட்டியில் தான் இது எல்லாமே பார்த்தோம். இது வந்து ஒரு ஷாப்பிங் மால் உள்ள இது எல்லாமே இருக்குது. இது எங்கன்னா கேரிஃபோர்னு ஒரு இடங்க. இது வந்து பெரிய பிரான்ச்சுன்றாங்க. இது எக்கச்சக்கமாக வேர்ல்டு வைடு எல்லா இடத்தாலையுமே இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து ஒரு ஃப்ரெஞ்சு கம்பெனியாக அவங்க வந்து அந்த இதுவில் வந்து ஷாப்பிங் மாலில் இந்த ஃப்ளோரில் வந்து முன்னாடியே இந்த ஒரு 4 ஐட்டம் இருந்தது. எனக்கு ரொம்ப இம்ப்ரெசிவாக தெரிஞ்சுது. நிறைய மக்கள் வந்து இந்த இடத்தாண்ட வந்து இதை உபயோகப்படுத்துகிறாங்க. எனக்கு ஷாக்கிங்காக இருந்தது, என்னடா இது, இதெல்லாம் வந்து இப்படிலாமா போய்கிட்டு இருக்குன்ற மாதிரி.
நான் ஒன்றும் மிகைப்படுத்திலாம் சொல்லலை. நம்ம ஊர்லேயே அதெல்லாம் வரும் கூடிய சீக்கிரத்தில், இல்லை இருக்கலாம், எனக்கு தெரியாமல் இருக்கலாம். தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். ஓகேங்களா? நான் வந்து நம்ம ஊரில் பார்க்காதது இது, அதனால் வந்து உங்களுக்கு காட்டினேன். அதுக்கப்புறம் கொக்கோ கோலா, அதுக்கப்புறம் காஃபி மிஷினு, இதெல்லாம் நம்ம பார்த்தது தான். இதெல்லாம் கூட பார்த்தது தான். எனக்கு இந்த ஆரஞ்சு ஃப்ரெஷ்ஷாக போட்டாங்க பாருங்கள், அது சூப்பராக இருந்துச்சுங்க. மஸ்ட்டு ட்ரை இது. கண்டிப்பாக நான் இதை யூஸ் பண்ணி உங்களுக்கு இன்னொரு வீடியோ போடுறேன், எப்படி அது புழியுது எல்லாமே க்ளீனாக காட்டுறேன். இப்போ நம்ம வந்து இதுக்கப்புறம் நம்ம வந்து உள்ளே போக போகிறோம், ஷாப்பிங் பண்ண போகிறோம். இந்த கடையில் என்னென்ன ஃபெசிலிட்டிலாம் இருக்குது, என்னென்ன வெரைட்டியான ஃபுட்ஸ் எல்லாம் கிடைக்குது, ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்குதுன்னு எல்லாத்தையும் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்ட போகிறேன். அதனால் நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இதில் வந்து இந்த மாதிரி விளம்பரம்லாம் கூட போடுது. அந்த டிஸ்பிளேல பாருங்கள், அழகாக விளம்பரப்படுத்துகிறாங்களா? குழந்தைங்கள அப்படியே கண் கவர்த்து அப்படியே இழுக்குது, நம்மளே இப்படி வந்து ஆச்சரியப்படுத்துது. ரொம்ப இதுவாக இருக்குது பார்க்குறதுக்கே சூப்பராக. ஆனால் வந்து நம்மளால் இப்போல்லாம் இந்த அளவுக்கு சாப்பிட முடியுமான்னு தெரியல. அப்போல்லாம் வந்து எவ்வளோ சாப்பிட்டாலும் சாப்பிடுவோம். அது எதுவுமே இல்லை, பஞ்சு மிட்டாய் வாயில் போட்ட உடனே கரைஞ்சு போகும். இப்போ வந்து நம்ம இந்த கடை தான் பாருங்கள், இந்த கடைக்கு முன்னாடி தான் இது எல்லாமே உங்களுக்கு காட்டினது. இப்போ நான் உள்ளே போகிறேன், உள்ளே போயிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோ வந்துடும். உங்களை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், பாய் பாய்.